ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண் ஷடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் மூணாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு யஜுர் உபாகர்மா ஆவணி ஆட்டம் வருது. அன்னைக்கு காத்தால பிரம்மச்சாரிகள்லாம் நித்தியமே பண்ணணும். கடைசி பட்சம் அந்த ஆவணி ஆவட்டத்தை காத்தால சாயங்காலம் மறுநாள் ஜப காயத்ரி ஜபம் இருக்கு இல்லையா, அதில் காத்தால சாயங்காலம் பண்ணணும். அதுக்கு உண்டான சங்கல்பம் அடியேன் நிதானமாக சேவிக்கிறேன். எல்லாரும் பிரம்மச்சாரிகள் எல்லோரும் அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். காத்தால எழுந்து தீர்த்தம் ஆடிட்டு நல்ல மடி வேஷ்டி உடுத்திட்டு பன்னெண்டு திருமணிட்டு அனுஷ்டானத்தை முடிச்சுக்குங்கோ. சந்தியாவந்தனத்தை முதல்ல கார்த்தா கார்த்தால முடிச்சுக்குங்கோ. முடிச்சுப்புட்டு ரெண்டு தடவை ஆச்சமனம் பண்ணுங்கோ. ரெண்டு புல் பவித்திரம் போட்டுங்கோ, ரெண்டு புல் இடுக்கு புல் போட்டுண்டு கீழே ஆசனம் ரெண்டு புல் போட்டுங்கோ. கை கூப்பிங்கோ. எஸ்யா பவதே பக்தஜனே ஆர்த்திகந்து பிதிருத்வம் அங்கேஷு அபிச்சாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரः தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீநிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. அஸ்மத்குருப்யோ நமः. அஸ்மத் சர்வகுருப்யோ நமः. அஸ்மத் பரமகுருப்யோ நமः. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யः கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. குருப்யः தத்குருப்யश्च நமோ வாக்கம் அதீமகே மிருணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம் பதி சுசேஷ பூதேன மயா ஸ்வீயைः சர்வ பரிச்சதைः விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவः பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்யத்விரத வக்த்ராத்யாः பாரிஷத்யாः பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. இப்போ தொடர் மேலே கை வச்சுங்கோ. இடது கை கீழே வலது கை மேலே வச்சுண்டு ஹரிகோவிந்தது ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதः கண்டே சகாப்தே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே அஸ்மின்னே வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்தியே குரோதி நாம சம்வத்சரே தட்சிணாயணே வருஷ ருதௌ சிம்மமாசே சுக்லபக்ஷே பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ இந்துவாசன ஸ்ரவண காத்தால ஒன்பதே கால் வரல் சிரவணம் இருக்குது. அதுக்கப்புறம் சிரவிஷ்டா வந்துடுது, அவிட்டம் வந்துடுது. அதனால் ஒன்பதே காலுக்கு முன்னாடி பண்ணுறவ சிரவண நட்சத்திர யுக்தாயாம், ஒன்பதே காலுக்கு அப்புறம் பண்ணுற சிரவிஷ்டா நட்சத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணு கரண சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் பௌர்ணமாஸ்யாயாம் சுபதிதௌ அப்படின்னு சொல்லிட்டு கை கூப்பிருக்கோம். பெருமாள்லாம் தியானம் பண்ணிக்கோ. ஸ்ரீரங்கக்ஷேத்ரே பிரணவாகார விமான சாயாயாம் ரங்கநாயிகா சமேத ரங்கநாத சுவாமி சந்நிதௌ ஆதிவராகக்ஷேத்ரே ஆனந்தநிலைய விமான சாயாயாம் அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ சத்யவிரதக்ஷேத்ரே புண்ணியகோட்டி விமான சாயாயாம் பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி சந்நிதௌ அகீந்திரபுரக்ஷேத்ரே சுத்த சத்வ விமானச்சாயாயாம் தரங்க முகநந்தினி ஹேமாப்ஜ நாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத சுவாமி சந்நிதௌ அயோத்தியக்ஷேத்ரே சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி சந்நிதௌ பிரார்த்தயித்வா.
தொட மேலே கை வச்சுக்கோ. ஸ்ரீ பகவதே ஆக்ஞயா ஸ்ரீமன்னே நாராயண பிரேத்தியர்த்தம். காத்தால பண்ணுறதா இருந்தால் பிராத்தசமிதம், சாயங்காலம் பண்ணுறதா சாய சாயம் சமிதம் ஆதாஸ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கு புல்ல வடக்கு பக்கம் விட்டுருங்க. விட்டுட்டு கை கூப்பிங்க. பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிஹ ஸ்வசேஷ பூதமிதம். காத்தால பண்ணுறதா இருந்தால் பிராத்த சமிதானாக்கியம் கர்ம, சாயங்காலம் பண்ணுறதா இருந்தால் சாயம் சமிதானாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு சாத்விக் தாகம் பண்ணிட்டு திருப்பி கை குப்பிக்கும். கை கூப்பிட்டு ஏற்ற மாதிரி அந்த ஹோம குண்டம் சின்னதாக வச்சுக்கோங்க, அதில் தான் ஹோமம் பண்ணணும், சமிதாதானம் பண்ணணும். கை கூப்பிட்டு பரித்வாக்னே பரிமிருஜாமி ஆயுஷாச்ச தனேன ச சுப்ரஜாஹ பிரஜயா பூயாசம் சுவீரோ வீரைஹி சுவர்ச்ச வர்ச்சசா சுப்ரம்ம பிரம்மச்சாரிபிகி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோம குண்டம் முன்னாடி வச்சுருக்கல, அதில் உல்லேகனம், அது அந்த அவ்வாசன கால் இருக்குல்ல, அதில் தர்பத்தை எடுத்துட்டு மூணு கோடு, மேற்குலேருந்து கிழக்க மூணு கோடு, தெற்குலேருந்து வடக்கு மூணு கோடு போட்டு அந்த தர்பத்தை புரோக்ஷணம் பண்ணி தென்மேற்கு பக்கம் விட்டுடுங்க. விட்டுட்டு ஜலத்தை கையை தொட்டு பூர்பவஸ்வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்னியை ஏற்றிக்குங்க. அக்னி ஏற்றி அந்த ஹோம குண்டத்தில் போடுங்க. நாலு பக்கத்துலேயும் தர்ப்பத்தை பரப்பிக்கணும். கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு நாலு பக்கத்துலேயும் அக்னியை ஜொலிக்க பண்ணி அந்த கிழக்கில் பரிஸ்திரணம் போட்டிருக்கல, அதாவது தர்ப்பம், அதற்கு வெளியில் ஒரு சின்ன கிண்ணில தீர்த்தம் வச்சுக்கோங்க, பிராக்தோயம். அதுக்கப்புறம் ஒரு டம்ளரில் தீர்த்தத்தை வச்சுட்டு இடது கையால் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சுட்டு தெற்கு பக்கம் மேற்குலேருந்து கிழக்க அதிதேன மன்பஸ்பா, அடுத்தது தெற்குலேருந்து வடக்கு அனுமதேன மன்னஸ்வா, அதுக்கப்புறம் மேற்குலேருந்து தெற்க, சாரி மேற்குலேருந்து கிழக்க சரஸ்வதே அனுமஸ்யா, அப்படியே பிரதட்சணமா தேவ சவித பிரசூபா அப்படின்னு சொல்லிட்டு தீர்த்தத்தை அதை சுற்றி வரைச்சிடணும். எடுத்துட்டு இப்போ சமைத்து எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு மந்திரமாக சொல்கிறேன், ஒரு ஒரு சமித்தா சேர்த்துருங்க. அக்னயே சமிதமாகார்ஷம் பிரகதே ஜாதவேதசே யதா த்வமக்னே சமிதா சமத்யச ஏவம் மாம் ஆயுஷா வர்ச்சசா சந்தியா மேதயா பிரஜயா பசுபிः பிரம்மவர்ச்சசேன அன்னாத்யேன சமாதய ஸ்வாஹா. சமித்து போடுங்க. ஏ தோஷி ஏதிஷீமகி ஸ்வாஹா. ஸ்வாகான்னு சொல்லிச்சு சமித்து சேர்த்துடணும். சமிதசி சமேதிஷீமகி ஸ்வாஹா. தேஜோசி தேஜோ மயி தேகி ஸ்வாஹா. அப்போ அத்யா அன்பச்சாரிஷகும் ரசேன சமசிருக்ஷ்மகி பயஸ்வாகும் அக்னாகமகம் தம்மா சகும் ஸ்ருஜ வர்ச்சசா ஸ்வாஹா. சம்மாக்னே வர்ச்சசா ஸ்ருஜ பிரஜயா ச தனேன ச ஸ்வாஹா. வித்யுன்மே அஸ்ய தேவா இந்திரோ வித்யாத் சகரிஷிபி ஸ்வாஹா. அக்னயே பிருகதே நாகாய ஸ்வாஹா. த்யாவா பிருத்திவி பியாகு ஸ்வாஹா. ஏஷா தே அக்னே சமித்தய வர்தஸ்வ ச ஆப்யாயஸ்வ ச தயாகம் வர்தமானோ பூயாசம் ஆப்யாயமானஸ்ச ஸ்வாஹா. யோ மா ஆக்னே பாகினகும் சந்தம் அதா பாகும் சிகீர்ஷதி அபாகமக்னே தம் குரு மாமக்னே பாகினம் குரு ஸ்வாஹா. சமிதமாதாய அக்னே சர்வபிருதோ பூயாசக்ஸ்வாஹா. இப்போ திருப்பி இடதுயால டம்ளரை தீர்த்த டம்ளர் தொட்டுட்டு அதிதேன மக்வஸ்துவா அனுமதேன மக்வஸ்துவா சரஸ்வதேன மக்வஸ்துவா தேவ சவித பிராசாவி அப்படின்னு நாலு பக்கமும் பிரதட்சணமாக தீர்த்தத்தை விடணும். அப்புறம் திருப்பி ஒரு தர்ப இது எடுத்துட்டு சமித்தை எடுத்துட்டு ஓம் ஸ்ரீ விஷ்ணவே ஸ்வாஹா விஷ்ணவ இதன்னமமா அப்படின்னு சொல்லிட்டு சமித்தை சேர்த்துருங்க. இப்போ எழுந்து நின்றுக்குங்க, கை குப்பிக்குங்க.
யத்தே அக்னே தேஜஸ்தேன அகம் தேஜஸ்வி பூயாசம் யத்தே அக்னே வர்ச்சஸ்தேன அகம் வர்ச்சஸ்வி பூயாசம் யத்தே அக்னே ஹரஸ்தேன அகம் ஹரஸ்வி பூயாசம் மயி மேதாம் மயி பிரஜாம் மயி அக்னிஹ தேஜோ ததாது மயி மேதாம் மயி பிரஜாம் மயீந்திரஹ இந்திரியம் ததாது மயி மேதாம் மயி பிரஜாம் மயி சூர்யஹ பிராஜோ ததாது. ஓம் அக்னயே நமஹ. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் ஹுதாசன யத்துதம் து மயா தேவ பரிபூர்ணம் ததஸ்துதே பிராயஷ்சித்தானி அசேஷாணி தபఃகர்ம ஆத்மகானி வை யானி தேஷாம் அசேஷாணாம் ஸ்ரீகிருஷ்ண அனுஸ்மரணம் பரம். சேவிச்சுட்டு அபியாதம் பண்ணுங்க. அபியாதம் பண்ணிட்டு ஆச்சமனம் பண்ணுங்க. ஆச்சமனம் பண்ணிட்டு கை கூப்பிங்கோ. பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிஹ சுசேஷ பூதமிதம். காத்தால பண்ணுறது இருந்தால் பிராத்த சமிதானாக்கியம் கர்ம, சாயங்காலம் பண்ணுறது இருந்தால் சாயம் சமிதானாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரித்தவான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து மேற்கொண்டு என்ன பண்ணணுமோ அதை அடுத்து சொல்கிறேன் அடியன்.